என் பெயர் வினோத். நான் ஸ்மார்ட்டாகவும் பலமான உடலையும் கொண்ட இளைஞன். எனக்கு வயது இருபது. நான் என் பெற்றோருக்கு ஒரே மகன். எனக்கு ஒரே ஒரு கனவுதான். நல்ல கல்வி பெற்று அரசாங்க அதிகாரியாக வேண்டும் என்பதுதான் என் கனவு. இந்த கனவை நனவாக்க நான் நகரத்திற்கு போய் படிக்க வேண்டியிருந்தது. நான் என் பெற்றோரிடம் இந்த விஷயத்தை சொன்னபோது அவர்கள் என் முடிவை ஆதரித்தார்கள். என் மேல் படிப்புக்கு அவர்கள் சந்தோஷமாக ஒப்புக்கொண்டார்கள். நகரத்தில் என் பெரியப்பா மகன் மற்றும் அவன் மனைவி, அதாவது அண்ணியும் வசித்து வந்தார்கள். என் பெரியப்பா மகன் அமெரிக்காவில் வேலை செய்து கொண்டிருந்தான். பெரும்பாலான நேரம் அங்கேயே இருந்தான். என் அப்பா என் பெரியப்பா மகனுக்கு போன் செய்து, வினோத் அடுத்த படிப்புக்காக நகரத்திற்கு வருகிறான், நீ அவனுக்கு உதவி செய், அவனுக்கு ஹாஸ்டல் போன்ற ஏற்பாடுகளை நன்றாக செய்து கொடு என்று சொன்னார். இதை கேட்ட என் பெரியப்பா மகன், சித்தப்பா, வினோத் ஹாஸ்டலில் இருக்க வேண்டியதில்லை, அவனை என் வீட்டுக்கு அனுப்பிவிடுங்கள். வீட்டில் அவன் அண்ணி மட்டும்தான் இருப்பாள். ஏனென்றால் நான் எப்போதும் என் வேலையின் விஷயமாக அமெரிக்காவிலேயே இருப்பேன். நான் ஆறு மாதங்களுக்கு ஒரு முறைதான் வீட்டுக்கு வருவேன். அதனால் வினோத் அவன் அண்ணியுடன் என் வீட்டில் தாராளமாக இருக்கலாம் என்று பதிலளித்தான். என் அப்பா இந்த ஆலோசனையை ஏற்றுக்கொண்டார். நான் நகரத்திற்கு போய் என் அண்ணன் வீட்டில் வசிப்பது என்று தீர்மானிக்கப்பட்டது. மறுநாள் நான் நகரத்தில் என் பெரியப்பா மகன் ராஜேஷின் வீட்டுக்கு போனேன். நான் வீட்டு வாசலுக்கு வந்ததும் கதவை தட்டினேன். அந்த நேரத்தில் என் மனதில் ஒரு ஆவல் இருந்தது, என் அண்ணி எப்படி இருப்பார் என்று. இது நான் என் அண்ணியை பார்க்க போகும் முதல் முறை. ஏனென்றால் நான் அவர்கள் திருமணத்தில் கலந்து கொள்ள முடியவில்லை. அந்த நேரத்தில் எனக்கு பரீட்சைகள் நடந்து கொண்டிருந்தன. சில நொடிகளுக்கு பிறகு கதவு திறந்தது. ஒரு அற்புதமான அழகு பெண்மணி அங்கு நின்றிருந்தாள். அவள் ரோஜா நிற உடை அணிந்திருந்தாள். அது அவளுடைய அழகை இன்னும் அதிகப்படுத்தியது. அவளுடைய அழகை பார்த்து நான் ஆச்சரியப்பட்டேன். நான் எதுவும் சொல்லாமல் அவளையே பார்த்து கொண்டிருந்தேன். அவள் சிரித்தாள். வினோத், என்னை அடையாளம் தெரியவில்லையா? நான் உன் அண்ணி என்றாள். அவள் பேச்சை கேட்ட பின் தான் எனக்கு உரைத்தது, நான் அவளை வெகு நேரம் பார்த்து கொண்டிருந்தேன் என்று. நான் உடனே சுதாரித்து கொண்டு கொஞ்சம் வெட்கத்துடன், அண்ணி, நான் உங்களை முதல் முறை பார்க்கிறேன், அதனால் அடையாளம் தெரியவில்லை என்று சொன்னேன். என் பேச்சை கேட்டு அண்ணி சிரித்தார். அப்படியானால் எல்லா பேச்சும் இங்கேயே நின்று பேச வேண்டுமா என்றாள். அவளுடைய இந்த நகைச்சுவையின் மீது நான் சிரித்து கொண்டே உள்ளே வந்தேன். அண்ணி என்னை ஹாலுக்கு அழைத்து சென்றார். அங்கு நான் சோபாவில் உட்கார்ந்தேன். நான் இன்னும் வீட்டு சூழலை புரிந்து கொள்ள முயற்சித்துக் கொண்டிருந்தேன். அப்போது நான் அண்ணியிடம், அண்ணன் இருக்கிறாரா என்று கேட்டேன். அவர் வெளியே போயிருக்கிறார், சீக்கிரம் வந்து விடுவார் என்று அண்ணி சொன்னார். அதுவரைக்கும் வினோத், நீ போய் ஃப்ரெஷ் ஆகு, நான் உனக்காக டீ போடுகிறேன் என்றார். நான் என் சாமான்களை ஒரு பக்கம் வைத்துவிட்டு ஃப்ரெஷ்ஷாக போனேன். நான் திரும்பி வந்ததும் அண்ணி எனக்கு டீ கொண்டு வந்தார். நாங்கள் இருவரும் ஒன்றாக உட்கார்ந்து டீ குடித்து கொண்டே பேசிக் கொண்டிருந்தோம். அண்ணி மிகவும் நட்பானவர் மற்றும் மகிழ்ச்சியானவர்.
அதனால் என் தயக்கம் மெதுவாக குறைந்து கொண்டிருந்தது. சிறிது நேரத்திற்கு பிறகு கதவு பெல் அடித்தது. அண்ணன் வீட்டிற்கு வந்தார். அவர் என்னை பார்த்து சந்தோஷமாக என் முதுகில் தட்டினார். அவர் சிரித்துக்கொண்டே, வினோத், நீ ரொம்ப பெரியவனாகி விட்டாயே. இங்கேயே தங்கி உன் படிப்பில் கவனம் செலுத்து. ஏதாவது தேவைப்பட்டால் கவலைப்படாதே, நேரடியாக உன் அண்ணியிடம் கேள் என்றார். அண்ணனின் வார்த்தைகள் என் மனதை இலகுவாக்கியது. இந்த புதிய சூழலில் எனக்கு எந்த தொந்தரவும் இருக்காது என்று எனக்கு நம்பிக்கை வந்தது. ஆனால் சில நாட்களிலேயே எனக்கும் அண்ணிக்கும் இடையே நெருங்கிய நட்பு ஏற்பட்டது. அண்ணி வெறும் அழகி மட்டுமல்ல, அவளுடைய இதயம் மிகவும் பெரியது, அன்பால் நிறைந்திருந்தது. அவள் ஒவ்வொரு சின்னஞ்சிறு விஷயத்திலும் என்னை கவனித்து கொண்டாள். எனக்கு எந்த குறையும் இல்லை என்பதை உறுதிப்படுத்தி கொண்டாள். அவளுடைய இந்த அக்கறை என்னை அவளிடம் இன்னும் நெருக்கமாக கொண்டு வந்தது. இந்த நிலையில் அண்ணனின் விடுமுறை முடிந்தது. அவர் அமெரிக்காவுக்கு திரும்பும் நேரம் வந்தது. அவர் கிளம்ப தயாராகி கொண்டிருந்த போது அவர் என்னை அழைத்து, வினோத், நான் அண்ணியை இங்கே உன்னிடம் விட்டு போகிறேன். நீ அவளை நன்றாக பார்த்துக்கொள். அவளுக்கு எந்த குறையும் வராதபடி பார்த்துக்கொள் என்றார். அவர் பேச்சை கேட்டு நான் தலையசைத்து, நான் அண்ணியை பூரணமாக பார்த்துக் கொள்கிறேன் என்று அவருக்கு உறுதியளித்தேன். அந்த இரவு அண்ணன் அமெரிக்கா புறப்பட்டார். அவர் போன பிறகு வீட்டில் ஆழ்ந்த அமைதி நிலவியது. அண்ணி மிகவும் சோகமாக இருந்தார். மௌனமாக இருந்தார். அவள் தன் உணர்வுகளின் சுமையால் வேதனைப்படுகிறாள் என்பதை நான் உணர்ந்தேன். நான் அவளுக்கு ஆறுதல் சொல்ல முயற்சி செய்தேன். நான் அவள் அருகில் போய், அண்ணி, என்னாச்சு, ஏன் இப்படி சோகமாக இருக்கிறீர்கள் என்று கேட்டேன். அப்போது அண்ணி கண்ணீருடன் என்னை பார்த்து, வினோத், உன் அண்ணன் என்னுடன் இருக்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அவரோடு நேரம் செலவிடுவது எனக்கு ரொம்ப ஸ்பெஷல். ஆனால் அவர் என்னை தனியாக விட்டு போகும்போது என் இதயம் ரொம்ப பாரமாகிவிடும். இந்த தனிமை என்னை உள்ளுக்குள்ளேயே வதைக்கிறது என்று சொன்னாள். இப்படி சொல்லிக்கொண்டே அவள் கண்களிலிருந்து கண்ணீர் பெருகத் தொடங்கியது. அவளை அந்த மாதிரி பார்ப்பது எனக்கு ரொம்ப வேதனையாக இருந்தது. நான் அவள் அருகில் போய் அவளுக்கு ஆறுதல் சொன்னேன். அண்ணி, நீங்கள் கவலைப்படாதீங்க, நான் உங்களுடன் இருக்கிறேன். நான் உங்களை ஒருபோதும் தனியாக இருக்க விடமாட்டேன் என்று சொன்னேன். என் பேச்சை கேட்டு அண்ணி கொஞ்சம் அமைதியானார். ஆனால் திடீரென்று அவள் தன் தலையை என் தோளில் சாய்த்து அழத் தொடங்கினாள். வினோத், இனிமேல் இந்த வீட்டில் நீதான் என் ஆதாரம். அண்ணன் இல்லாததால் நான் முற்றிலும் தனியாக இருப்பது போல் உணர்கிறேன் என்றாள். அண்ணி சொன்ன வார்த்தைகளை கேட்டதும் எனக்குள் ஒரு விசித்திரமான உணர்வு ஏற்பட்டது. இது நான் அறியாத அனுபவமாக இருந்தது. அதை நான் புரிந்து கொள்ள முடியவில்லை. ஆனாலும் நான் என் மனதை அமைதிப்படுத்தி கொண்டு அன்னிக்கு ஆறுதல் சொல்ல முயற்சி செய்தேன்.
நான் அவள் தலையில் கை வைத்து, அண்ணி, நீங்கள் முற்றிலும் தனியாக இருப்பது போல் நினைக்காதீர்கள். நான் எப்போதும் உங்களுடன் இருக்கிறேன் என்று சொன்னேன். மெதுவாக அண்ணி அமைதியானார். அந்த நாளுக்கு பிறகு எல்லாம் மாறத் தொடங்கியது. மறுநாள் காலையில் நான் ஹாலில் சோபாவில் உட்கார்ந்திருந்தேன். என் கையில் மொபைல் இருந்தது. அதில் நான் ஏதோ பார்த்து கொண்டிருந்தேன். சூழ்நிலை அமைதியாக இருந்தது. அப்போது திடீரென்று என் கவனம் குளியலறையின் பக்கம் போனது. அண்ணி ஃப்ரெஷ் ஆகிவிட்டு வெளியே வந்ததை நான் பார்த்தேன். அவள் லேசான கருப்பு நிற கவுன் அணிந்திருந்தாள். அது அவளுக்கு ரொம்ப அழகாக இருந்தது. அவள் தலைமுடி அவிழ்ந்திருந்தது. அதிலிருந்து தண்ணீர் சொட்டு போட்டது. அவளுடைய இந்த தோற்றம் அவளுடைய அழகை இன்னும் அதிகப்படுத்தியது. நான் அவளையே பார்த்து கொண்டிருந்தேன். அவளுடைய அழகு என் மனதை அலக்களித்தது. நான் என்னை கட்டுப்படுத்த முயற்சி செய்து கொண்டிருந்தேன். என் மனதில் அவளை பற்றி ஒரு வித்தியாசமான ஈர்ப்பு ஏற்பட்டது. இந்த அனுபவம் எனக்கு விசித்திரமாக இருந்தது. என் மனதில் திடீரென்று பலவிதமான ஆசைகளும் கனவுகளும் தோன்றுகின்றன என்பதை நான் உணர்ந்தேன். அண்ணியின் இந்த தோற்றத்தை பார்த்து என் இதயத்தில் அவளை பற்றி ஒரு விசேஷமான நட்பு உண்டானது. நான் அதை கட்டுப்படுத்த முயற்சி செய்தேன். நான் உடனே என் கண்களை வேறு பக்கம் திருப்பினேன். நான் மீண்டும் மொபைலில் கவனம் செலுத்த முயற்சி செய்தேன். நான் என் மனதுக்குள் எனக்கே சொல்லிக் கொண்டேன், இந்த எண்ணம் தவறு. நான் அதை உடனே நிறுத்த வேண்டும். நான் அந்த நொடியை மறந்துவிட முயற்சி செய்தேன். நான் திரும்ப திரும்ப என் இதயம் மற்றும் மனதிலிருந்து அதை அகற்ற முயற்சி செய்து கொண்டிருந்தேன். இப்படியே சில நாட்கள் கழிந்தன. நாங்கள் இருவரும் ஒருவரை ஒருவர் ரொம்ப நெருங்கி பழகினோம். என் மனதுக்குள் அண்ணியை பற்றி நட்பு அதிகமாகி கொண்டே போனது. அது ரொம்ப அதிகமாகி விட்டது. இப்போது நான் அண்ணி இல்லாமல் இருக்க முடியாது. இப்போது என் மனதில் ஒரே ஒரு எண்ணம் தான் தோன்றியது. அது என்னவென்றால், அண்ணியுடன் என் எல்லா ஆசைகளையும் பூர்த்தி செய்வது. ஒரு நாள் கல்லூரிக்கு விடுமுறை இருந்தது. வீட்டில் நானும் அண்ணி மட்டும்தான் இருந்தோம். நாள் ரொம்ப அமைதியாக இருந்தது. எனக்கு ஏதோ நின்று போனது போல் தோன்றியது. நான் என் அறையில் ஓய்வெடுத்து கொண்டிருந்தேன். அண்ணி கூட அதே அறையில் தன் வேலையில் மும்முரமாக இருந்தார். வளிமண்டலத்தில் ஒரு வித்தியாசமான அமைதி இருந்தது. திடீரென்று எங்கள் கண்கள் ஒன்றாக சந்தித்தன. நாங்கள் இருவரும் எதுவும் சொல்லாமல் ஒருவருக்கொருவர் மனதின் எண்ணங்களை புரிந்து கொள்ள முயற்சித்துக் கொண்டிருந்தோம். ஆனால் எங்கள் இருவருக்கும் இடையிலான உறவு எங்களை தடுத்து கொண்டிருந்தது. அது எங்களை ஒரு எல்லைக்குள் அடைத்திருந்தது. நான் அவளை பார்த்து கொண்டிருந்தேன். அவள் கண்களிலும் ஏதோ உணர முடிந்தது. கடந்த சில நாட்களாக அண்ணி என்னிடம் இன்னும் வெளிப்படையாக பேசத் தொடங்கியிருந்தார். அவள் சிரிப்பு, அவள் பேச்சு மற்றும் அவள் இயல்பாக என்னுடன் பேசுவது எனக்கு ஒரு வித்தியாசமான அனுபவத்தை அளித்தது. நான் அவளிடம் என் இதயத்தின் சில விஷயங்களை சொல்லும் நேரம் வந்துவிட்டது என்று உணர்ந்து கொண்டிருந்தேன். ஆனால் என் மனதில் கொஞ்சம் பயம் இருந்தது. இந்த பயம், என் வார்த்தைகளால் அண்ணி கோபப்படலாம், அல்லது தவறாக நினைக்கலாம் என்பதுதான். கொஞ்சம் தைரியத்தை வரவழைத்து இறுதியாக நான் அவளிடம், அண்ணி, நீங்க ரொம்ப அழகாக இருக்கீங்க, எனக்கு உங்களை ரொம்ப பிடிச்சிருக்கு என்று சொன்னேன். இதை சொன்ன பிறகு என் இதய துடிப்பு அதிகமாகியது. அண்ணி இந்த விஷயத்துக்கு எப்படி பிரதிபலிப்பார் என்று எனக்கு புரியவில்லை. ஆனால் அண்ணி என்னை பார்த்தபோது அவள் கண்களில் கொஞ்சம் ஆச்சரியம் இருந்தது. அவள் சிரித்து கொண்டிருந்தாள். அவள் சிரிப்பு சூழ்நிலையை கொஞ்சம் இலகுவாக்கியது. அவள் மெதுவாக சிரித்து கொண்டே, உனக்கு என்னிடத்தில் என்ன பிடிச்சிருக்குன்னு சொல்லு என்று சொல்லிவிட்டு என் பதிலுக்காகவும் காத்திருக்காமல் அவள் அங்கிருந்து போனாள். அவள் அப்படி சிரித்து கொண்டே போனதால் என் மனதில் இன்னும் அதிகமான கேள்விகள் எழுந்தன. அவள் சிரிப்பில் ஒப்புதல் இருந்ததா அல்லது இது வெறும் சாதாரண பிரதிபலிப்பா? அவள் என்ன யோசித்துக் கொண்டிருக்கிறாள் என்று எனக்கு புரியவில்லை. ஆனால் அவள் சிரிப்பு எனக்கு கொஞ்சம் நிம்மதியை அளித்தது. மாலை நேரம் ஆகிவிட்டது. நாங்கள் இருவரும் ஒன்றாக உட்கார்ந்து சிற்றுண்டி சாப்பிட்டுக் கொண்டிருந்தோம். சூழ்நிலை சாதாரணமாக இருந்தது. நாங்கள் கொஞ்ச நேரம் பேசிக் கொண்டிருந்தோம். திடீரென்று என் மனதில் ஒரு கேள்வி வந்தது. அதை நான் அதிகமாக யோசிக்காமல் அண்ணியிடம் கேட்டேன். அண்ணி, உங்க கல்யாணம் ஆகி ஏழு வருஷம் ஆச்சு, ஆனால் இன்னும் நீங்க தாயாகலையே ஏன் என்றேன். என் இந்த கேள்வியை கேட்டதும் அண்ணியின் முகம் சோகமானது. அவள் சிரிப்பு திடீரென்று மறைந்தது. அவள் கொஞ்சம் கோபமாக, வினோத், உனக்கு இதை கேட்க வேண்டிய அவசியம் என்ன இருக்கு? இந்த விஷயம் எனக்கு ரொம்ப தொந்தரவு கொடுக்கும் என்று சொன்னாள். பிறகு அவள் ஆழமாக சுவாசித்து தன்னை கட்டுப்படுத்தி கொண்டு, உன் அண்ணன் இந்த பிரச்சனை சம்பந்தமாக டாக்டர் கிட்ட ஆலோசனை கேட்டிருந்தார். என் எல்லா ரிப்போர்ட்டும் பூரணமாக நார்மலாக இருக்கு. டாக்டர் தெளிவாக பிரச்சனை என்னோடதில்லை, உன் அண்ணனோடதுதான்னு சொல்லியிருக்காங்க. அந்த காரணத்தால் தான் நான் தாயாக முடியலை என்றாள். அண்ணியின் குரலில் வலி மற்றும் விரக்தி தெளிவாக புரிந்தது. இதை சொல்லிக்கொண்டே அவள் கண்கள் கலங்கி கண்ணீர் கன்னத்தில் வழிய தொடங்கியது. அவளுடைய வலியை என்னால் உணர முடிந்தது. அவள் ஒருவேளை யாரிடமும் பகிர்ந்து கொள்ளாத வலியை எனக்கு முன்னால் திறந்து வைத்தாள். என் காரணத்தால் தான் அண்ணி இந்த வலியை அனுபவிக்க வேண்டியிருந்தது என்று எனக்கு ரொம்ப வேதனையாக இருந்தது. நான் பரிவுடன் அவளை பார்த்தேன். உடனே என் தவறை உணர்ந்தேன். பிறகு அண்ணி, கணவன் மனைவி வாழ்க்கை குழந்தை இல்லாமல் முழுமை அடையாது. இந்த முழுமையின்மை என்னை உள்ளுக்குள்ளேயே உடைத்து விட்டது. சில நேரம் என் முழு வாழ்க்கையும் தனிமையில் மாறிவிட்டது என்று எனக்கு தோன்றுகிறது என்றாள். அவள் வார்த்தைகளை கேட்டதும் என் இதயம் நிறைந்து வழிந்தது. நான் என்னை சரி செய்து கொண்டு மெதுவாக அவள் கையை பிடித்து, அண்ணி, நீங்க ரொம்ப தைரியசாலி. இந்த நேரம் கடந்து போகும். நீங்க உங்களை தனியாக நினைக்காதீங்க. நானும் அண்ணனும் எப்பவும் உங்களுடன் இருக்கிறோம். நீங்க இந்த வலியை உங்க மேல சுமத்திக்காதீங்க. எல்லாம் நல்லா இருக்கும் என்று சொன்னேன். என் வார்த்தைகள் அவளுக்கு கொஞ்சம் நிம்மதியை அளித்தது. அவள் கண்ணீரை துடைத்து கொண்டு மெல்லிய சிரிப்புடன் என்னை பார்த்தாள். வினோத், உன் அண்ணன் மற்றும் உன்னை போன்ற குடும்பத்தின் ஆதரவு இருந்தால்தான் நான் என்னை சரி செய்து கொள்ள முடியும் என்றார்.
அந்த மாலை நேரத்தில் சில சமயங்களில் நம் சின்ன சின்ன வார்த்தைகள் யாரோ ஒருவரின் இதயத்தை எவ்வளவு ஆழமாக தொட முடியும் என்று நான் உணர்ந்தேன். அண்ணியை நான் இனி ஒருபோதும் சோகமாக விடமாட்டேன். அவள் இந்த வலியை மறந்துவிட எல்லா சாத்தியமான முயற்சிகளையும் செய்வேன் என்று நான் தீர்மானித்தேன். ஒரு இரவு நான் என் அறையில் கட்டிலில் படுத்திருந்தேன். நான் அண்ணியை பற்றி யோசித்துக் கொண்டிருந்தேன். என்ன செய்தும் எனக்கு தூக்கம் வரவில்லை. திடீரென்று அண்ணி என் அறைக்கு வந்தாள். அவள் வருவதன் சத்தத்தில் நான் என் எண்ணங்களிலிருந்து வெளியே வந்தேன். வினோத், நீ தூங்கிவிட்டாயா என்றாள். நான் எழுந்து உட்கார்ந்து அண்ணியை பார்த்தேன். அவள் முகத்தில் கவலை தெளிவாக தெரிந்தது. என்ன ஆச்சு அண்ணி, எல்லாம் நல்லா இருக்கா என்றேன். அண்ணியின் கண்களில் ஒரு விசித்திரமான ஒளி இருந்தது. எதையாவது சொல்வதற்கு முன் அவள் ஒரு பெருமூச்சு விட்டு சொன்னாள், வினோத், உனக்கு தெரியுமா, உன் அண்ணன் என்னிடமிருந்து பல நாட்களாக விலகி இருக்கிறார். நான் அவரை கல்யாணம் பண்ணும்போது அவர் என் எல்லா ஆசைகளையும் பூர்த்தி செய்வார்னு எனக்கு தோணிச்சு. ஒவ்வொரு மனைவியும் தன் கணவரிடமிருந்து எதிர்பார்க்கிற மாதிரி தான் நானும் எதிர்பார்த்தேன். அண்ணியின் வார்த்தைகளிலிருந்து அவளுக்கு என்ன தோன்றுகிறது என்று நான் புரிந்து கொண்டேன். நான் அன்னிக்கு மெதுவாக சொன்னேன், ஒரு பெண்ணின் இதயத்தை பணம் அல்லது சொத்து மட்டும் நிரப்ப முடியாது. அவளுக்கு தன் கணவரிடமிருந்து சந்தோஷம் வேண்டும் என்றேன். அண்ணி தலையசைத்தார். ஆமா வினோத், நீ சொல்றது சரி. பணமும் சொத்தும் என்னைக்கும் தாயாகிற சந்தோஷத்தை கொடுக்க முடியாது. அண்ணியின் வார்த்தைகளை கேட்டதும் எனக்கு புரிந்தது அவளுக்கு என்ன வேண்டும் என்று. வேறு எந்த விஷயமும் அவள் துக்கத்தை நிரப்ப முடியாது. அந்த நொடியில் நான் அண்ணியை சந்தோஷப்படுத்துவேன் என்று தீர்மானித்தேன். ஆனால் உறவின் எல்லைகள் என்னை தடுத்து கொண்டிருந்தன. அண்ணி என் பக்கம் கையை நீட்டி, எனக்கு ஒரு குழந்தை வேணும், அதை நீ மட்டும்தான் எனக்கு கொடுக்க முடியும் என்றாள். அண்ணியின் வார்த்தைகளை கேட்டதும் எனக்கு கொஞ்சம் சங்கடமாக இருந்தது. ஆனால் நான் ஒரு இளைஞனாக இருந்தேன். நானும் என் எண்ணங்களை எவ்வளவு நாள் கட்டுக்குள் வைத்திருக்க முடியும்? அதனால் நான் அண்ணியுடைய எல்லா ஆசைகளையும் பூர்த்தி செய்தேன். பின்பு எனக்கு எப்போது தூக்கம் வந்தது என்று தெரியவில்லை. காலையில் அண்ணி எழுந்தபோது அவள் முகத்தில் ஒரு வித்தியாசமான ஆனந்தம் தெரிந்தது. அவள் சிரிப்பில் ஒரு நிம்மதியும் திருப்தியும் இருந்தது. அதை நான் இதற்கு முன் ஒருபோதும் பார்த்ததில்லை. ஆனால் அதே நேரத்தில் என் மனதில் ஒரு பதட்டம் இருந்தது. எனக்குள் தொடர்ந்து ஒரே எண்ணம் சுழன்றது. அண்ணன் இதையெல்லாம் தெரிந்து கொண்டால் அவர் என்னுடன் நிரந்தரமாக உறவை துண்டித்து விடுவார். என்னை இந்த வீட்டிலிருந்து வெளியே அனுப்பி விடுவார். இது நான் சிக்கிக் கொண்டது போல் உணரும் ஒரு சூழ்நிலையாக இருந்தது. ஒரு பக்கம் அண்ணியின் சந்தோஷத்தை பார்த்து நான் சந்தோஷப்பட்டேன். இன்னொரு பக்கம் இந்த உறவை பற்றி எனக்கு கவலையாக இருந்தது. எங்கள் இருவருக்கும் இடையே இப்போது ஒரு வித்தியாசமான உறவு ஏற்பட்டிருந்தது. அது கடந்த நான்கு மாதங்களாக தொடர்ந்து கொண்டிருந்தது. அண்ணனின் இயலாமை எங்களுக்கு இந்த வழியை திறந்து விட்டது.
ஒவ்வொரு இரவும் நாங்கள் எங்கள் தேவையை பூர்த்தி செய்து கொண்டிருந்தோம். ஆனாலும் இந்த கடந்த நாட்களின் சந்தோஷங்களுக்கு மத்தியில் என் இதயத்தில் ஒரு அறியாத பயம் எப்போதும் இருந்தது. இந்த பயம் இதுவரை ரகசியமாக இருக்கும் இந்த உறவு எந்த நாளிலும் வெளிப்பட்டு விடலாம் என்பதுதான். ஒரு நாள் அண்ணியின் உடல்நிலை மோசமானது. அவள் ரொம்ப கவலைப்பட்டு கொண்டிருந்தாள். நான் உடனே அவளை டாக்டரிடம் கூட்டிட்டு போனேன். ஆஸ்பத்திரியில் டாக்டர் சில டெஸ்டுகளை பண்ணினார். ரிப்போர்ட்டை பார்த்து சிரித்து கொண்டே, நீங்க தாயாக போறீங்க என்றார். டாக்டரின் வார்த்தைகளை கேட்டதும் அண்ணியின் முகத்தில் சந்தோஷ அலைகள் பரவின. அதை நான் இதற்கு முன் ஒருபோதும் பார்த்ததில்லை. அவள் கண்களில் ஒளி இருந்தது. அவள் உதடுகளில் புன்னகை இருந்தது. அந்த நொடி அவளுக்கு வாழ்க்கையின் மிக சந்தோஷமான நொடியாக இருந்தது. நான் அவளை வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தேன். வீட்டுக்கு வந்ததும் அண்ணி என் கையை பிடித்தாள். அவள் கண்களில் கண்ணீர் இருந்தது. ஆனால் அவை சந்தோஷத்தின் கண்ணீர். வினோத், இன்னைக்கு நான் அடைந்த சந்தோஷத்தை நான் என் கனவுல கூட நினைச்சதில்லை. நான் தாயாக போறேன். இது உன் காரணத்தால் தான் நடந்தது. நீ எனக்கு அந்த அனுபவத்தை கொடுத்திருக்கிறாய் என்றாள். அண்ணியின் முகத்தில் சந்தோஷம் இருந்தது. அவள் வார்த்தைகளிலிருந்து அவள் மனதின் திருப்தி தெளிவாக தெரிந்தது. ஆனால் அவள் முகத்தின் அந்த சந்தோஷத்தை விட என் மனதில் கவலையின் நிழல் இன்னும் அதிகமானது. நான் இந்த சூழ்நிலையை எப்படி சமாளிப்பது என்று புரியவில்லை. அண்ணி என் முகத்திலிருந்து இதை புரிந்து கொண்டார். வினோத், என்னாச்சு, ஏன் இப்படி கவலைப்படுற என்று கேட்டார். நான், அண்ணி, அண்ணன் என்னை பற்றி என்ன நினைப்பாருன்னு கவலையா இருக்கு. அவருக்கு தெரிஞ்சா அவர் இல்லாத நேரத்துல உங்க வாழ்க்கையில இது எப்படி நடந்துச்சுன்னு அவர் கேட்டா? என் பேச்சை கேட்டு அண்ணி மௌனமாக கொஞ்ச நேரம் கழித்து எல்லாவற்றையும் சொல்ல ஆரம்பித்தார். அந்த செய்தி என்னை அதிர்ச்சிக்கு உள்ளாக்கியது. வினோத், நீ இங்க வர்றதுக்கு முன்னாடியே நாங்க டாக்டர் கிட்ட போயிருந்தோம். உன் அண்ணன் ரிப்போர்ட்ல வேற உண்மை இருந்தது. அவர் ரொம்ப விரக்தியில் இருந்தார். நம்ம தலைவிதியில குழந்தை இல்லைன்னா நாம என்ன பண்ண முடியும்? அவர் ரொம்ப துக்கத்தில் இருந்தார். பிறகு அவர் ஒரு முடிவு எடுத்தார். அதை கேட்டு நான் ஆச்சரியப்பட்டேன். நான் அண்ணியின் வார்த்தைகளை கவனமாக கேட்டுக்கொண்டிருந்தேன். உன் அப்பா கிட்ட இருந்து நீ இங்க உயர் படிப்புக்காக வர்றேன்னு போன் வந்ததும் அதே ராத்திரி உன் அண்ணன் என்கிட்ட, வினோத் இப்போ பெரியவனாகிவிட்டான், உடம்பாலையும் பலசாலியாக இருக்கான், அதனால அவன் உதவியோட நம்ம குழந்தை தேவையை பூர்த்தி பண்ணிக்கலாம், நம்ம உறவை ஜனங்க கிட்ட இருந்து மறைச்சிக்கணும், நமக்கும் குழந்தை பிறந்துடுச்சுன்னு காட்டிக்கணும்னு சொன்னார். இதை கேட்டு எனக்கு ரொம்ப ஷாக்கா இருந்தது. அண்ணி தொடர்ந்து, நான் அவருக்கு இதை மறுத்தேன். ஆனால் அவர், நீ அப்படி பண்ணலைன்னா நான் இறந்து விடுவேன். குழந்தை பெத்துக்க முடியாத ஆம்பளையா இந்த உலகத்துல வாழ்றதை விட நான் இறந்து போயிடலாம் என்றார். அவரது வார்த்தைகளை நான் மௌனமாக கேட்டுக்கொண்டிருந்தேன். இறுதியில் என் கணவருக்காக நான் இதை ஒப்புக்கொண்டேன். நீ வந்ததும் உன்னை பார்த்ததும் என் மனசுல ஒரே ஒரு எண்ணம் தான் வந்தது, என் குழந்தை உன்னை மாதிரி இருக்கும்னு. ஆனால் உன் அண்ணன் இப்படி ஒரு முடிவை எப்படி எடுத்தாருன்னு என்னால் நம்ப முடியல.
கொஞ்ச நேரம் கழித்து அண்ணி என் கிட்ட வந்து என் கையை பிடித்து, வினோத், எனக்கு சத்தியம் பண்ணு, இந்த உண்மையை நீ எப்போதும் ரகசியமாக வச்சிக்கணும். மேலும் இவ்வளவு நாள் நடந்த எதையும் நீ நினைவில் வைத்திருக்க கூடாது. எல்லாவற்றையும் உன் மனதில் இருந்து அழித்து விடு. இனிமேல் உன் அண்ணனுக்கும் நீ தம்பியாகவே இருக்கணும். இல்லைன்னா நானும் உன் அண்ணனும் யாருக்கும் முகம் காட்டுறதுக்கு தகுதி இல்லாம போய்விடுவோம் என்றாள். நான் என் சொந்த கவலையில் இருந்தேன். அண்ணியின் கண்களில் இருந்த பயம் எனக்கு புரிஞ்சது. அந்த நொடி என் மனசுல ஒரு பெரிய சுமை வைக்கப்பட்டது. நான் அண்ணிக்காக இந்த உண்மையை நான் என் மனசுக்குள்ளேயே வச்சுக்கிறேன்னு சத்தியம் பண்ணேன். அண்ணி என் மேல நம்பிக்கை வச்சு சந்தோஷத்துல துள்ளி குதிச்சாங்க. உடனே அண்ணனுக்கு ஃபோன் பண்ணி இந்த சந்தோஷமான செய்தியை சொன்னாங்க. ஃபோன்ல அண்ணன் குரல்ல சந்தோஷம் இருந்தது. பல வருஷ காத்திருப்புக்கு அப்புறம் அவங்களுக்கு இறுதியாக அப்பாவாகிற பாக்கியம் கிடைச்சது. நாட்கள் மெதுவாக கடந்து போயின. ஒன்பது மாசத்துக்கு அப்புறம் அண்ணி ஒரு அழகான குழந்தையை பெத்தெடுத்தாங்க. அவங்க அந்த சின்ன குழந்தையை முதன் முதல்ல தன் கைகளில் ஏந்தின போது அவங்க இதயத்திலையும் முகத்திலையும் அளவிட முடியாத பாசம் பொங்கி வழிந்தது. அண்ணன் இப்போ அமெரிக்கா வேலையை விட்டுவிட்டு தன் குடும்பத்தோட நிரந்தரமாக இருக்க முடிவு பண்ணிட்டார். ஏன்னா அவங்க தன் குழந்தையோட ஒவ்வொரு நொடியையும் அனுபவிக்க ஆசைப்பட்டார். குழந்தையோட சிரிப்பாலையும் அன்பாலையும் வீடு சந்தோஷத்துல நிறைஞ்சது. கணவன் மனைவிக்கிடையேயான அன்பு இன்னும் அதிகமாச்சு. அவங்க தன் குழந்தையோட ரொம்ப சந்தோஷமாக இருந்தாங்க. அவர்களுடைய உறவு உண்மையான சந்தோஷங்கள் குடும்பத்துல தான் இருக்குன்னு நிரூபிச்சது. அண்ணன் என் கையை பிடித்து கொண்டு என்னிடம் முதலில் மன்னிப்பு கேட்டார். பின்பு நன்றி சொன்னார். அவர் கண்களில் நீர் பெருகியது. இப்போது அந்த குடும்பத்தின் மகிழ்ச்சியை பார்த்து நானும் மகிழ்ச்சி அடைந்தேன். இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் வீடியோவை லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி.